பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அறிவும் நேர்வழியும் ஒளி வீசும் வேதமும் இன்றி அல்லாஹுவின் விஷயத்தில் தர்க்கம் செய்தவனும் மனிதர்களில் இருக்கிறான். அல்லாஹுவின் பாதையை விட்டும் வழிகெடுப்பதற்காக தனது கழுத்தை திருப்பிக் கொள்கிறான். அவனுக்கு இவ்வுலகில் இழிவு உண்டு. கியாமத் நாளில் சுட்டெரிக்கும் வேதனையை அவனுக்கு சுவைக்க செய்வோம். நீ செய்த வினையின் காரணமாகவே இந்த நிலை. அல்லாஹ் அடியார்களுக்கு அநீதியிழைப்பவனாக இல்லை என கூறுவோம். விளிம்பில் இருந்து கொண்டு அல்லாஹுவை வணங்குபவனும் மனிதர்களில் இருக்கிறான். அவனுக்கு நன்மை ஏற்பட்டால் அதில் நிம்மதி அடைகிறான். அவனுக்கு சோதனை ஏற்பட்டால் தலைகீழாக மாறிவிடுகிறான். இவ்வுலகிலும் மறுமையிலும் அவன் நட்டமடைந்து விட்டான். இதுவே தெளிவான நட்டம். அல்லாஹுவையன்றி தனக்கு தீங்கிழைக்காததையும் பயன் தராததையும் பிரார்த்திக்கிறான். இதுவே தூரமான வழிகேடாகும். எவனது நன்மையை விட தீமை மிகவும் அருகில் உள்ளதோ அவனை இவன் அழைக்கிறான். அவன் கெட்ட நண்பன், கெட்ட பொறுப்பாளன். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரை சொர்க்க சோலைகளில் அல்லாஹ் நுழையச் செய்கிறான். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அல்லாஹ் நாடியதை செய்கிறான்.